ஏன் சிவா சார் இவ்ளோ வேகமா வராரு? என்னாச்சு இவருக்கு? சிவா சார் இன்னைக்கு என்ன மைண்ட் செட்ல இருந்தாலும் ஃபர்ஸ்ட் காயத்ரி பத்தின விஷயத்த இவர்கிட்ட சொல்லணும். சிவா சாரால மட்டும்தான் இந்த ப்ராப்ளத்தை தீர்த்து வைக்க முடியும். சிவா சார், நான் உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் சொல்லணும். அதனாலதான் நான் உங்களை இங்க வர சொன்னேன். என் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் இப்ப உங்ககிட்ட சொல்லலைன்னா என் தலையை வெடிச்சிரும். இப்போ இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லலைன்னா அப்புறம் எப்பவுமே நான் இந்த விஷயத்த என்னால சொல்ல முடியாம போயிடும். நான் சொல்றதை மட்டும் தயவு செஞ்சு நீங்க காது கொடுத்து கேளுங்க சிவா சார்.
ஏய், இன்னொரு தடவை என்ன சிவா சார்னு பேர் சொல்லி சொல்லாத. வெறும் சார்னு மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா நீ என் கம்பெனியில ஒர்க் பண்ற ஆஃப்டர் ஆல் ஒரு டீ கான்ட்ராக்டர், அவ்வளவுதான். இப்போ உன்னை நான் பார்க்கறதையும் உன் கூட நின்று பேசுறதையுமே நான் அருவருப்பா ஃபீல் பண்றேன். ஏய் இப்பார், உன்னை பார்க்கவே எனக்கு சுத்தமா பிடிக்கல. உன்னை நான் எவ்வளவு முழுசா நம்பினேன். நான் உன்னை முழுசா நம்பினதுக்கு நீ என் கூடவே இருந்து சிரிச்சு சிரிச்சு அன்பா பேசி பழகி பழகி என் மனசை கெடுத்து என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டல. எனக்கு சுயநினைவு இல்லைன்னாலும் இப்ப நான் ஃபீல் பண்றேன், எதுக்கா நான் உன்னை டிவோர்ஸ் பண்ணிருப்பேன்னு. இப்படி ஒரு சீப்பான கேரக்டரா இருக்கிறனாலதான் நான் உன்னை டிவோர்ஸ் பண்ணிருப்பேன்னு இப்போ எனக்கு தோணுது.
போதும், நிறுத்துங்க சார். நான் ஒண்ணு சொல்ல வந்தா நீங்க வேற எதையும் மனசுல வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க. இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்றது ஒண்ணு, நீங்க புரிஞ்சுக்கிறது ஒண்ணு. இப்பவும் நீங்க அதே மாதிரி தான் பண்றீங்க. உங்ககிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா சார்? என்னை பத்தி யாராவது தப்பா சொன்னா ஏன் சொல்றாங்க, எதுக்காக சொல்றாங்க, அதை எதை பத்தியுமே யோசிக்காம யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கண்மூடித்தனமா நம்பிட்டு வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்க தான் சார் இப்படி தப்பா பேசி என்ன அசிங்கப்படுத்துறீங்க.
இங்க பார், இதுக்கப்புறம் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. இருந்தாலும் நான் உன்னை பார்த்து உன் நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வியை கேட்டுட்டு அதுக்கப்புறமா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தான் இப்ப நீ கூப்பிட்டோன்னே நான் கிளம்பி வந்தேன்.
சிவா சார், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு யார் சொன்னதையே கேட்டுக்கிட்டு இங்க வந்து இப்படி என்கிட்ட பேசுறீங்க. இது ரொம்ப தப்பு சார்.
அனிதா, இதை நீ உன் கையாலே அவகிட்ட கொடுத்துரு. எனக்கு அவ கூட பேசுறதுக்கே விருப்பம் இல்லை.